ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி பரப்புரையே செய்யக்கூடாது என்று திமுக பல்வேறு வழிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரையை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. அக்கா சீதாலட்சுமி அவர்கள் பரப்புரை செய்ய செல்கிற போது அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. நேற்று காலையிலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மாலையிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனுமதி இல்லாமல் பரப்புரை செய்கிறார் என்கிற காரணத்திற்காக. நம்ம என்ன கேட்கிறோம், ஏன் அனுமதியை மறுக்கிறீர்கள் நீங்கள்? அனுமதியை மறுப்பதற்கான காரணம் என்ன? நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் நேரடியாக நேருக்கு நேர் நடக்கக்கூடிய சண்டை இருப்பதால் திமுக என்னென்ன வழிகளில் நாம் தமிழர் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவ வேண்டும் என்று நினைக்கிறதோ எல்லா வழிகளிலும் அவர்கள் செய்வார்கள். சாதாரணமாக எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பரப்புரை செய்யக்கூட இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது ஈரோடு தொகுதி முழுக்க. நேற்று முன்தினம் அக்கா சீதாலட்சுமி அவர்களுடைய வேட்புமனு ஏற்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அக்கா சீதாலட்சுமி அவர்கள் பரப்புரையில் ஈடுபடுறாங்க. பரப்புரை செய்வதற்கே அவ்வளவு தடைகளும் அவ்வளவு கட்டுப்பாடுகளும் அவ்வளவு எதிர்ப்புகளும் திமுக தரப்பு தொடர்ந்து செய்தே வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சிக்கு பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு கூட அனுமதி இல்லை என்கிற செய்திகளும் வருகிறது. பொதுக்கூட்டம் நடத்தினா அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்கிற சில காரணங்களை எல்லாம் சொல்லி பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான அனுமதியை கூட அவர்கள் தர மறுப்பதாக தகவல்கள் வருகிறது. வாக்குக்கு பணம் கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரத்தி எடுக்கிறதுக்கு காசு கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை இல்லை. ஆனால் ஒரு 4 பேர் போயிருக்கிறாங்க அக்கா சீதாலட்சுமி அவர்களோடு பரப்புரைக்காக, அவர்கள் மீதும் வழக்கு பதிவு. அக்கா சீதாலட்சுமி அவர்கள் மீதும் வழக்கு பதிவு, அவரோடு சேர்ந்து பரப்புரைக்கு சென்றவர்கள் மீதும் வழக்கு பதிவு. ஆனால் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் பரப்புரைக்கு வருகிற போது ஆரத்தி எடுக்கிறார்கள் சில பெண்கள், அவர்களுக்கு தட்டுக்கு அடியில் வச்சு 200 ரூபா கொடுக்குறான் திமுக காரன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறதா? பணம் கொடுக்கலாமா? வாக்காளருக்கு எந்த விதமான பணமோ இல்லை பரிசு பொருளோ எதுவுமே கொடுக்கக்கூடாது என்பதுதானே விதி. அந்த விதியை திமுக மீறுகிறது என்றால் திமுகவுடைய வேட்பாளர் சந்திரகுமார் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் ஒன்றுமே செய்யறதில்லை. அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுட்டு நாம் தமிழர் மீது நடவடிக்கை. ஏன் இந்த அச்சம்? ஏன் இந்த அச்சம்? ஏன் இப்படி அஞ்சி நடுங்குகிறீர்கள்? நாம் தமிழரெல்லாம் ஒரு ஆளே இல்லை, சீமானெல்லாம் ஒரு ஆளே இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட்டே அவர்களுக்கு கிடைக்காது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத கட்சி, அந்த கட்சியெல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை என்று தானே பேசுகிறீர்கள். பொருட்டாக எடுக்காத ஒரு கட்சியை பார்த்து ஏன் இப்படி அஞ்சு நடுங்குகிறீர்கள்? எதுக்கு இவ்வளோ அச்சம்? ஏன் அச்சம்? இப்போ அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்த போவதில்லை, நடத்தி என்ன செய்வாங்க? என்ன பேசுவார்கள்?
இங்கே நாம் தமிழர் கட்சியை பற்றி தான் பேசியாக வேண்டும். அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழரை பேசாமல் தவிர்க்கலாம் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசினால் மக்கள் மத்தியில் அது எடுபடாது. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் தமிழர் கட்சி தான் சமரசம் இல்லாத ஒரு வலுவான ஒரு எதிர்க்கட்சி என்பது மக்கள் மத்தியில் அவர்களாலே நிறுவப்பட்டுவிடும். யாரால? திமுகவினராலே. அவர்கள் அதை விரும்பவில்லை. அவர்கள் பாஜகவே அவர்களுடைய எதிர்க்கட்சியாக வர வேண்டும் என்று சொல்லி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாம் தமிழர் இங்கே வருகிறது அவர்களுக்கு நெருக்கடியாக இருக்கிறது. அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டம் போடாமல் இருப்பதுதான் அவர்களுக்கு வேண்டும். அப்போ கூட்டம் போடக்கூடாது, பரப்புரை செய்யக்கூடாது. எப்படி? இதெல்லாம் ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய வேலை. இது தெரிந்துதான் நாம் களத்தில் இருக்கிறோம். இதையெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்கிற காரணத்திற்காகத்தான் எதிர்க்கட்சிகள் ஒதுங்கியது தேர்தலில் போட்டியிடாமல். ஆனால் இவர்கள் எதை செய்தாலும் இவர்களை இந்த களத்தில் சமரசம் இல்லாமல் நாங்கள் எதிர்த்து நிற்போம் என்கிற துணிச்சலோடு தான் இந்த களத்தில் நிற்கிறோம். கடந்த முறையே ஈரோடு கிழக்கு தேர்தலில் இதெல்லாவற்றையும் செய்தார்கள். வாக்குக்கு பணம் கொடுத்தார்கள், நாம் தமிழர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். இதெல்லாமே நடந்தது, அரங்கேறியது. இது எல்லாவற்றையும் இந்த தேர்தலிலும் இவர்கள் செய்யத்தான் போகிறார்கள் என்பதற்கான முன்னோட்டம் தான் இப்போது நாம் தமிழருக்கு பரப்புரை செய்வதற்கான அனுமதி மறுக்கப்படுவது. நீங்கள் என்னதான் செய்தாலும், அனுமதியை மறுத்தாலும், எங்களுக்கு எதிராக எதிர்வினைகளை ஆற்றினாலும், அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவினாலும் எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உங்களுடைய தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் களத்தில் முழுமையாக மக்களை சந்தித்து பரப்புரை செய்யத்தான் போகிறது. 4 பேரோடு செல்லக்கூடிய பரப்புரையை கூட இவர்கள் ஏன் தடுக்கிறார்கள் என்றால், அந்த 4 பேர் போதும். கடந்த 3.5 ஆண்டு காலமாக இவர்களுடைய ஆட்சியினுடைய தோல்வியை, இவர்களுடைய நிர்வாக சீர்கேடுகளை, இவர்களுடைய தவறான ஆட்சி முறையை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைப்பதற்கு, மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த 4 பேர் போதும். அது அவர்களுக்கு தெரியும். அப்போ அந்த 4 பேரை விட்டாலே போதும், முழுமையாக நம்மை காலி செய்து விடுவார்கள் என்கிற அச்சம். அதே போன்று பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான அனுமதி இல்லை என்கிறார்கள். அதான் நான் seeman அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு. ஆனால் seeman அவர்களை எப்படியாவது ஈரோட்டிற்குள் வரவிடக்கூடாது என்பதுதான் திமுகவினுடைய நோக்கமாக இருந்து வருகிறது. ஏற்கனவே பல இடங்களில் புகார் மனுக்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் seeman அவர்களை இங்கே பரப்புரை செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று சொல்லி. அதே போன்று காங்கிரஸ் கட்சி அவர்கள் வந்து தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றியிருந்தார்கள். seeman ஈரோடு கிழக்கிற்கு வந்தால் நாங்கள் அவரை பரப்புரை செய்ய விடாமல் தடுப்போம் என்று. அப்போ இதெல்லாம் பார்க்கிறப்போ ஆனால் seeman அவர்கள் பேசிடக்கூடாது ஈரோட்டில். ஏன் பேசிடக்கூடாது? இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பெரியார் குறித்து seeman பேசிட்டாரு, அதனால அவரை வந்து ஈரோட்டுக்குள்ள நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள் இல்லையா? பெரியார் குறித்து ஈரோட்டில் அண்ணன் seeman அவர்கள் பேசி விடுவார் என்கிற அச்சத்தில் தான் இவர்கள் இதை சொல்கிறார்கள். பேசினா என்ன ஆகும்? பெரியாருடைய சொந்த மண்ணிலேயே பெரியார் என்கிற போலியான பிம்பம் உடைத்து நொறுக்கப்படும் அண்ணன் seeman அவர்களால். இதனால் வரைக்கும் பெரியார் பெரியார் என்று சொல்லி இவர்கள் எதையெல்லாம் கட்டமைத்து வந்தார்களோ அதை பெரியாருடைய சொந்த மண்ணிலேயே அண்ணன் seeman அவர்கள் உடைத்து நொறுக்கி போடுவார். இவர்களுக்கு எதிர்கருத்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அப்போ என்ன செய்கிறாங்க?
தடுத்து நிறுத்தி விடலாம். அதைத்தான் அவர்களால் செய்ய முடியும். அதைத்தான் அவர்கள் செய்ய முயற்சிக்கிறார்கள். நீங்கள் எத்தனை முயற்சிகளை மேற்கொண்டு எத்தனை தடைகளை போட்டாலும் அத்தனை தடைகளையும் உடைத்து நொறுக்கி ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி துணிச்சலோடு பரப்புரை செய்யத்தான் போகிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஈரோடு கிழக்கிலிருந்து நாம் தமிழர் கட்சி கொண்டு வரத்தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.